ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இல்லைங்க நம்ம சேனல் நல்லா கிறிப்சியாக முறு முறுன்னு ரைஸ் மில்லில் போய் மா வரைக்காம வீட்டில் இருக்கிற மு உளுந்தம்பருப்பை வச்சு குக்கரில் ரெண்டு விசில் வேக வச்சு சூப்பராக பார்த்தீங்கன்னா முறுக்கு நினைச்ச உடனே பண்ணிடலாம் வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி இப்போதான் என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனாக கிளிக் பண்ணிக்கோங்க நான் இந்த முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்துக்க இந்த உளுந்தம்பருப்பை நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு கப் அளவு உளுந்த மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறாங்க எல்லா உளுந்தம்பருப்பும் தண்ணியில் முன்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம ஒன்போல் சமப்படுத்தி விட்டு மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் மொத்தம் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம் அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்தலாம் முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டுருக்கோம் இல்லை டாட்டா மாவு சப்பாத்தி மாவு வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுனா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன் இப்போ நாலு விசில் வச்சு எடுத்தாச்சு உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா கொலைய வெந்துருக்கணும் கொலைய வெந்து நல்லா இருக்குது இந்த உளுந்த பிறப்பை நம்ம அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஸ்மூத்தியாக கொஞ்சம் கூட குற இல்லாமல் நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க அதே சமயத்தில் தண்ணியும் சேர்க்கக்கூடாது நம்ம மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தோம்லே அந்த தண்ணியே போதும் நம்ம உளுந்தம்பருப்பு அரைக்கையில் தண்ணியே சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவு உளுந்தம்பருப்புக்கு நான் மூணு கப் அளவு அரிசி மாவு கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துக்கேன் உங்கள் வீட்டில் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம் அரிசி மாவு மூணு கப் அளவு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு எள் சேர்த்துக்கிற கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தும் உங்கள் சுவைக்கேற்ப பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் வர உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற எண்ணெய் நல்லா சூடான எண்ணெய் ஒரு குளிக்கரண்டி அளவு சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க சூடான எண்ணெய் சேர்த்தோன்னே கை வைக்க முடியாது ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கலந்து விடும்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க இது மாவில் நம்ம தண்ணியே சேர்த்துடக்கூடாது உளுந்தம்பருப்பில் உள்ள தண்ணி நம்ம சூடான சேர்த்துருக்கிற ஆயிலே போதுமானதாக இருக்கும் அதை வச்சு நம்ம நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவோட பக்குவம் இந்த அளவுக்கு இருக்கணும் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்போ தான் முறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா முறு முறுன்னு இருக்கும் நல்ல ஓவல் ஷேப்பில் உருட்டிட்டு பார்த்தீங்கன்னா முறுக்க வச்சு நான் ஸ்டார் ஹோல்ஸ் உள்ள முறுக்க வச்சு தான் எடுத்திருக்கேன் முறுக்கு குலையில் முக்கால் வாசி அளவு மட்டும் மாவு ஃபில் பண்ணிக்கலாம் மாவு ஃபில் பண்ணிவிட்டு சின்ன சின்ன முடியா பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு முடியில் இந்த மாதிரி பின்னாடி திருப்பி போட்டு நீங்கள் முறுக்கு மாவை புளிஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன சூடானதுக்கப்புறம் நம்ம டக் டக்குன்னு நம்ம ஈஸியாக போட்டு எடுத்துடலாம் இப்போ எண்ணெய் சூடாகி ரெடியாக இருக்குது நம்ம முறுக்கு மாவு பிழிஞ்சு வச்சுருந்தோம்ல அதை இந்த மாதிரி கையில் எடுத்துக்கூட சேர்த்துக்கலாம் இல்லை தட்டோட கூட நீங்கள் அப்படியே டேரெக்டாக பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும் ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா சீக்கிரமே கறிஞ்சி உள்ளே வேகாத மாதிரி இருக்கும் லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா அதிகமான எண்ணெய் குடிக்கும் எண்ணெயோட சில சில பார்த்திங்கன்னா நல்லா அடங்கிடுச்சு இப்போ திருப்பி போட்டுக்கலாம் திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து முறுக்காக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள் நல்லா செவந்து சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்மளோட முறுக்கு ரெடி ஆகிடுச்சு இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா முறுக்கையும் நான் போட்டு எடுத்துக்கிறேங்க முறுக்கு மாவு வரைக்கும் ரைஸ் மில்லுக்கு போகாமே பார்த்திங்கன்னா நினச்சோன்னே வீட்டில் இருக்கிற உளுந்தம்பருப்பை குக்கரில் ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்து வீட்டில் இருக்கிற அரிசி மாவையை வச்சு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக நம்ம முறுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க நீங்களும் இந்த முறுக்கு ரெசிபியை நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கன்பக்ஸில் கம் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்